அனைவருக்கும் வணக்கம். சென்னை வண்ணாரப்பேட்டை சிங்கார தோட்டத்தில் குடியிருக்கும் அருள்மிகு சின்ன சேனியம்மன் ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு பங்குனி பொங்கல் திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. நேற்று அக்னி சட்டி திருவிழா, அதைத் தொடர்ந்து இன்று காலை பால்குடம், அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் சிறப்பாக நடந்தேறின. அதைத் தொடர்ந்து இன்று மாலை அம்மனுக்கு முளைப்பாரி செலுத்துதல் நடைபெற்றது. முளைப்பாரியை திருமதி அன்புமணி அவர்கள் பக்தி சிரத்தையுடன் விரதமிருந்து வளர்த்த காட்சியைத்தான் இப்போது காண்கிறோம். மிக அழகாக இருக்கிறது. காற்றில் சிலு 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 என இளம் நாற்றுகள் ஆடுவது அம்மன் பாதத்தை சேரப்போகிறோம் என்ற மகிழ்ச்சியிலா? பெண்களோடு கும்மி கொட்ட தாமும் ஒத்திகை பார்க்கின்றனவா? ஆஹா, என்ன அழகு! கும்மி அடிக்கலாம் வாருங்கள்.
அழகு பத்ரகாளி
ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை பத்ரகாளி.
ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை பத்ரகாளி.
மஞ்சள் முகத்தழகி எங்கள் பத்ரகாளி.
மஞ்சள் முகத்தழகி எங்கள் பத்ரகாளி.
மங்காத ஜோதி அவள் எங்கள் பத்ரகாளி.
பக்தர்களை காத்திடுவாள் எங்கள் பத்ரகாளி. ஆலயத்தில் இருப்பவெல்லாம் எங்கள் பத்ரகாளி. அன்போடு காத்திடுவாள் எங்கள் பத்ரகாளி. எங்கள் பத்ரகாளி.
சோழன்கரை பகவதியாம் எங்கள் பத்ரகாளி.
சோட்டானிக்கரை பகவதியாம் எங்கள் பத்ரகாளி.
சோதனைகள் தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
சோதனைகள் தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
இருக்கன்குடியில் வாழ்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
இருக்கன்குடியில் வாழ்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
இன்னல்கள் தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
இன்னல்களை தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
வாழ்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
சமயபுரம் வாழ்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
சங்கடங்கள் தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
சங்கடங்கள் தீர்ப்பவளாம் எங்கள் பத்ரகாளி.
சேனியம்மன் தாயவளாம் எங்கள் பத்ரகாளி.
சேனியம்மன் தாயவளாம் எங்கள் பத்ரகாளி.
சேனைகளை காத்திடுவாள் எங்கள் பத்ரகாளி.
ஏழைகளை காத்திடுவாள் எங்கள் பத்ரகாளி.
வடபத்ரகாளி அம்மா எங்கள் பத்ரகாளி.
வடபத்ரகாளி அம்மா எங்கள் பத்ரகாளி.
வரங்கள் பல தந்திடுவாள் எங்கள் பத்ரகாளி.
தந்திடுவாள் எங்கள் பத்ரகாளி.
அம்மா பத்ரகாளி அம்மா அழகு பத்ரகாளி.
அம்மா பத்ரகாளி அம்மா அழகு பத்ரகாளி.
ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை பத்ரகாளி.
ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை பத்ரகாளி.
மாரியம்மன் கோவிலிலே வாசப்படி ரெண்டே படை.
மாரியம்மன் கோவிலிலே வாசப்படி ரெண்டு.
அம்மா வைரமணி திண்டே.
அம்மா வைரமணி திண்டு.
வாங்கலம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
வாங்களம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
காளியம்மன் கோவிலிலே வசப்படி ரெண்டு.
காளியம்மன் கோவிலிலே வாசப்படி ரெண்டு.
அம்மா வைரமணி திண்டு.
அம்மா வைரமணி திண்டு.
வாங்கலம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
வாங்களம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
சேனியம்மன் கோவிலிலே வசப்படி ரெண்டு.
சேனியம்மன் கோவிலிலே வாசப்படி ரெண்டு.
வைரமணி திண்டு.
அம்மா வைரமணி திண்டு.
வாங்கலம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
வாங்களம்மா போய் பார்ப்போம் அம்மாங்களை கண்டு.
சாணவித கடலவித கலந்திரண்டும் பருத்திவித.
ஆனவித ககனவித கலந்திரண்டும் பருத்தி வித.
சோழவித சொகுவித சொகுசான பருத்திவித.
சோழவித சொகுசு வித சொகுசான பருத்தி வித.
போடுங்கம்மா போடுங்கம்மா பொன்னால ஒரு குலவை.
போடுங்கம்மா போடுங்கம்மா பொன்னால ஓர் குலவ.
நாட்டினிலே விளைந்த பண்டம் நல்ல பண்டம் போடுங்கம்மா.
நாட்டினிலே விளைந்த பண்டம் நல்ல பண்டம் போடுங்கம்மா.
பூமியிலே விளைந்த பண்டம் புது பண்டம் போடுங்கம்மா.
பூமியிலே விளைந்த பண்டம் புது பண்டம் போடுங்கம்மா.
செடி செடிக்கு பூ
செடி செடிக்கு பூவெடுத்து செண்டு மாலை தொடுத்து, செண்டு மாலை கணக்குதுன்னு மயங்குறாளா மாறி. கொடி கொடிக்கு பூவெடுத்து கொழுந்து மாலை கொடுத்து, கொழுந்து மாலை கணக்குதுன்னு மயங்குறாளா மாறி. கடங்களுக்கு காசு வாங்கி காசு மாலை கோர்த்து, காசு மாலை கணக்குதுன்னு மயங்குறாளா மாறி. சித்திரை போல் ஊதுபத்தி செய்த ஒரு காடி, அம்மா தினசுக்கு ஒரு கோடி. செப்பு மஞ்சள் காப்புடையாள் வேப்பிள்ளையை சூடி, தங்கத்தினாலே கொடிமுறவு எங்கும் நிறை வாசம், அம்மா சாம்புராணி வாசம். சுடரொளியாய் கொழுந்து விட்டு எழுந்ததம்மா தாயே. சாய சேல சரிக சேல சல சலன்னு மின்ன, அம்மாவோட பாதசனம் பாத வழி மின்ன. முத்திலங்க முத்திலங்க மாரியம்மன் மூக்குத்தி கல்லிலங்க, முத்திலங்க பனிவிலங்க மாரியம்மன் பதக்கத்தின் கல்லிலங்க. தங்க பேரம்பெடுத்து கால வழி வாரா, அம்மா சதிராடி வாரா. சதிராடி முடிஞ்ச உடல் தங்க ஊஞ்சல் கேட்பா. வெள்ளி பீரம்பெடுத்து வீதி வழி வாரா, அம்மா விளையாடி வாரா. விளையாடி முடிஞ்சவுடன் வெள்ளி ஊஞ்சல் கேட்பா. மஞ்ச சில மாறாப்பு மணி நிறைய ரோஜா, கொஞ்சி கொஞ்சி கும்மி அடிக்கும் குழந்தை பிள்ளைகள் நாங்க. அம்மானை அடிக்கும் சத்தம் அருங்கடலும் கேட்கும். அங்கிருக்கும் மீன்கள் எல்லாம் சிறகடித்து பார்க்கும்.
ஐந்து தலை நாகம்.
ஆத்துக்குள்ளே சீத்தடிக்கும் ஐந்து தலை நாகம்.
ஆளை கண்டா படம் எடுக்கும் அம்மாவுடைய சக்தி.
ஆளை கண்டா படம் எடுக்கும் அம்மாவுடைய சக்தி.
நம்ம ஊரு நகரினிலே அம்பு விளையாடி.
நம்ம ஊரு நகரினிலே அம்பு விளையாடி.
அம்மா ஆயிரம் பேர் கூடி.
அம்மா ஆயிரம் பேர் கூடி.
கூடியாடி வாங்கலம்மா கோலரதம் பார்க்க.
ஓடியாடி வாங்கலம்மா கோலரதம் பார்க்க.
தங்கத்தினாலே வானமெல்லாம் விட்டேனம்மா தாயே.
தங்கத்தினாலே வானமெல்லாம் விட்டேனம்மா தாயே.
அது போகுது பார் போகுது பார் 10 மைல் தூரம்.
அது போகுது பார் போகுது பார் 10 மைல் தூரம்.
வெள்ளினாலே வானமெல்லாம் விட்டேனம்மா தாயே.
வெள்ளினாலே வானமெல்லாம் விட்டேனம்மா தாயே.
அது போகுது பார் போகுது பார் 8 மைல் தூரம்.
அது போகுது பார் போகுது பார் 8 மைல் தூரம்.
தங்க மலையோரம் கல்லுருட்டி தாமிர பானையில் பொங்கலிட்டு.
தங்க மலையோரம் கல்லுருட்டி தாமிர பானையில் பொங்கலிட்டு.
வர மாரியம்மனுக்கு
தவிச்சு வர மாரியம்மனுக்கு தங்க குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
மலையோரம் கல்லுருட்டி வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
வெள்ளி மலையோரம் கல்லுருட்டி வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
வைத்து வர மாரியம்மனுக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
வைத்து வர மாரியம்மனுக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தேங்காய் உடைக்கையிலே தேங்காய் உடைக்கையிலே.
தேங்காய் உடைக்கையிலே தேங்காய் உடைக்கையிலே.
தப்பா குளம் தத்தளிக்க.
தெப்ப குளம் தத்தளிக்க.
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மண்ண தங்கத்தில் தேரோட்ட.
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு தேரோட்ட.
மாரியம்மனுக்கு கோபம் வந்தா மஞ்ச பால் கேட்பா.
மாரியம்மனுக்கு கோபம் வந்தா மஞ்ச பால் கேட்பா.
அதுக்கு மேல கோபம் வந்தா பானகரம் கேட்பா.
அதுக்கு மேல கோபம் வந்தா பானகரம் கேட்பா.
தாயாருக்கு கோபம் வந்தா லவண கஞ்சி கேட்பா.
தாயாருக்கு கோபம் வந்தா லவண கஞ்சி கேட்பா.
அதுக்கு மேல கோபம் வந்தா தண்ணீர் பந்தல் கேட்பா.
அதுக்கு மேல கோபம் வந்தா தண்ணி பந்தல் கேட்பா.
கரும்பட்டி நந்தவனத்தில் கருவலம்பு ரொம்ப.
நந்தவனத்தில் கருவலம்பூ ரொம்ப.
கருவலம்பு பறக்க போன காளியம்மா எங்க?
கருவலம்பூ பறிக்க போன மாரியம்மா எங்க?
மாதுளம்பட்டி நந்தவனத்தில் மாதுளம்பூ ரொம்ப.
மாதுளம்பட்டி நந்தவனத்தில் மாதுளம்பூ ரொம்ப.
மாதுளம்பூ பறிக்க போன மாரியம்மா எங்க?
மாதுளம்பூ பறிக்க போன மாரியம்மா எங்க?
வேப்பம்பட்டி நந்தவனத்தில் வேப்பம்பூ ரொம்ப.
வேப்பம்பட்டி நந்தவனத்தில் வேப்பம்பூ ரொம்ப.
வேப்பம்பூவை பறிக்க போன வேலுத்தம்மா எங்க?
வேப்பம்பூ பறிக்க போன வேலுத்தம்மா எங்க?
நந்தவனத்தில் நாலஞ்சிலி நானூறு மதுமை வளர்த்த கிளி.
நந்தவனத்தில் நாலு 4 மாசம் வந்த கிளி.
கொண்டை வளர்த்த கோதி முடி மண்டே.
கொடை வளர்த்த மாரியம்மனுக்கு கோடி மொழி மாறண்டி.
கொள்ளிடம் காவேரியா கொள்ளுக்கெல்லாம் சாய.
கொள்ளிடம் காவிரியா கொள்ளிடெல்லாம் சாய.
போட மறிக்கொழுந்து இட்டு விளையாட.
போடு மணிக்கொழுந்து இட்டு விளையாட.
ஆவாரம் காட்டுக்குள்ள
தாவாரம் இறங்கி. ஆவாரம் காட்டுக்குள்ளே தாவாரம் இறங்கி.
தாவாரம் தட்டுன்னு தவிக்கிறாளா மாறி.
தாவாரம் தட்டுதுன்னு தவிக்கிறாளாம் மாறி.
தாவாரம் தட்டுதுன்னு தவிக்கிறாளா மாறி.
இந்த தாவாரம் தட்டுதுன்னு தவிக்கிறாளாம் மாறி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.